நாங்கள் இந்த பொருளை வச்சுக்கொண்டு இந்த விண்டர் காலத்தில் தண்ணியால் வர்ற பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுன்னு சொல்லியும், இது எங்கே எங்கே நாங்கள் வாங்கலாம், எப்படி வாங்கலாம்ன்றதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். அத்தோட இதை கொண்டு சில பயிர்களையும் நாங்கள் பாதுகாக்கலாம். விண்டருக்கு உரிய முக்கியமான பயிர்களை, மரங்களை, அதாவது பயிர்கள்ன்றதுக்கு மரங்களை எப்படி இதை கொண்டு பாதுகாக்கலாம்ன்றதை நாங்கள் விளக்கமாக இந்த காணொளி மூலம் பார்க்க போகிறோம். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி நான் என்ன ஒரு சில டிப்ஸுகளை தான் தர இருக்கின்றேன். ஏனென்று சொல்லி சொன்னால், இப்போ இந்த மாரி காலம், விண்டர் காலம் என்றபடியினால எல்லா இடமுமே விண்டர் காலம் தொடங்கிட்டது. என்றாலும் அந்த மைனஸ் வந்து சினோ கொட்டி வர்ற இதெல்லாம் இந்த முறை இங்கே germanyயில் பார்க்க போனால் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டுதுன்று தான் சொல்லலாம். அப்போ அந்த ரீதியில் மற்ற நாடுகளிலே இப்போ இந்த குளிர் இது எல்லாமே தான் இருக்குது. நாங்கள் அந்த இதை தான் பார்க்க போகிறோம். எப்படி நாங்கள் தோட்டங்களுக்கு பாவித்த சில பொருட்களை அல்லது சில விஷயங்களுக்கு எப்படி நாங்கள் அதை விண்டருக்குள்ளே பழுதாகாமல் பாதுகாத்து கொள்றதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் என்னுடைய கையில் வச்சிருக்கிற பொருளை தான் பார்க்குறீங்கள். இதை நீங்கள் பவுமார்க்டில் வாங்கலாம். நாங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், இது என்னத்துக்கு பாவிக்கிறதுன்றதை தான் சொல்ல போகிறேன். நான் தண்ணி, அதாவது பைப் இருக்குது. சில பேர் இப்போ பெரிய டேங்கிலேயோ வெளியிலே எடுத்து தண்ணி வர வச்சு அந்த பைப்புகளால் மரங்களுக்கு ஓட விடுறதுக்கெல்லாம் ஒழுங்கு பண்ணியிருப்பீங்கள். அல்லது அந்த பைப்பு உள்ளுக்குள்ளே இருந்து வெளி டேங்குக்கு வர்றது ஒழுங்கு பண்ணினதோ, அல்லது அந்த டேங்கில் இருந்து வெளியில் போகிற பைப்புகள் உள்ள தண்ணியை நாங்கள் எப்படி அதை பாதுகாக்கிறது, இறுகாமல் உடைச்சி வெடிக்காமல் எப்படி பாதுகாக்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நல்ல குளிரன்னு சொன்னால் ஐஸ் ஆகி அது ஃப்ரீரும் செய்து அதால் தான் கூடுதலான பொருட்கள் பழுதாகிறது, வெடிக்கிறது, அல்லது அடர்த்தி கூடி இதண்டேக்கிலே அது வெடிப்பு வரும். அதில் இருந்து பாதுகாக்கிறதுக்காகத்தான் இப்படியான ஒரு பொருளை வாங்கி, எப்படி இது ஒரு கரண்ட் வயர் தான். இப்போ இது அதோட அந்த பைப்போட நேரடியாக கொடுத்து அதை ஓன் பண்ணி விட்டோம் என்று சொல்லி சொன்னால் அந்த பைப்புகளில் உள்ள தண்ணி ஐஸ் ஆகாது. ஐஸ் ஆகாமல் நார்மலான தண்ணி கணக்குக்கே அதை வச்சிருக்கும். அப்போ அந்த இதில் இருந்து அந்த பைப்புகளுக்குள்ள உள்ள தண்ணி ஐஸ் ஆகி அடர்த்தி கூடி வெடிச்சு தண்டாமல் அதில் இருந்து பாதுகாக்கிறதுக்காக இது நல்லொரு உதவியாக இருக்கும். இதைத்தான் எப்படி நாங்கள் அந்த வயரோட, அதாவது அந்த பைப்போடு எப்படி வச்சிருக்க வேணும். இப்போ நீங்கள் வெளியிலே, அதாவது குளிர் படுற மாதிரி பைப் லைனிங் போகுதுண்டு வைக்குங்கோவன், அல்லது கிணறுக்க கூட பைப் லைனிங் போகுதுன்னு சொல்லி சொன்னால், இந்த வயரை இப்படி நேராகவே வயர் அங்கே கொழுவி இருந்தேன்னு சொல்லி சொன்னால் இந்த காணக்கூடிய வயர் தான் இருக்கும் நீங்கள் கொடுக்குற அளவுக்கு. அப்படியே நேராக இதுண்ட நேர் இதாயே இப்படியே பிடிச்சி இதில் ஒரு வயராலேயோ இதண்ட என்ன ஒரு இதால் கட்டி விடலாம். அப்படி இடக்கிட நீங்கள் கட்டி விட வேணும். கட்டாமல் நேராக இதண்டன்னு சொல்லி சொன்னால் அது வளைஞ்சு மடிஞ்சு இதன்றிருக்கும். பாதுகாப்பாயும் இருக்கிறதுக்கு நீங்கள் நேராக இந்த பைப்போட இடக்கிற ஒரு கட்டு போட்டு விட்டால் சரி. இதை நாங்கள் இப்போ பிளக்க கொழி போட்டு இந்த வயரை நேராக பிடிச்சி இதோடைய சேர்த்து கட்டியிருக்கேக்கல இந்த வயர் இது ஹீட் ஏறும். இந்த வயர் ஹீட் ஏறின உடனே இதுக்குள்ளே உள்ள தண்ணி இதை என்ன செய்யும், இறுக விடாது. அதாவது நீங்கள் ஹீட் ஏறுமன்ற உடனே பயங்கரமாக பெட்டிஸாக ஹீட் ஏறி அப்படி பயம் ஒன்றுமே இல்லை. பிள்ளைகள் இருக்கிற இடத்துல அப்படி அதுகள் ஒன்றுமே இல்லை. ஒரு சாதுவான ஒரு ஹீட் தன்மையை அந்த கரண்ட் இதால் ஹீட் ஆயின இதை வச்சிருக்கும். அடுத்து இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். நாங்கள் பிளாஸ்டிக் பைப் போடுறோன்னு சொல்லி சொன்னால் அது நேரடியாக வயரோட படைக்கல, பிளாஸ்டிக் அண்டைக்குள்ள கரண்ட் சம்மந்தப்பட்டதானே, அப்போ அது உருக பார்க்கும். அதுக்காக அந்த பிளாஸ்டிக் பைப்பை அலுமினிய டேப் இதால் சுற்றி போட்டு நீங்கள் அந்த வயரை பாவி கேட்கல அந்த தாகம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நேரடியாக இரும்பு இதே பாவி கேட்கல அது நேரடியாக நாங்கள் அந்த வயரை அப்படியே பூட்டலாம் சேர்த்து. அதாலே அப்போ அந்த சாடியான டெம்பரேச்சரை அதை வச்சிருக்கேக்கல, ஹீட்டை கொடுக்கல இந்த வயரில், அதாவது இந்த பைப்பு தண்ணி ஓடுற பைப்புகளில் ஒட்டி அப்படி இருக்கேக்கல அது இந்த ஹீட்டில் இது இறுக, அதாவது ஐஸ் பிடிக்க விடாது இந்த தண்ணியை. அப்போ ஐஸ் பிடிக்க விட இல்லைன்னு சொல்லி சொன்னால் இது பைப்பு வெடிக்கிறதுக்கும் உங்களுக்கு அதில் இருந்து நாங்கள் தப்பிச்சு கொள்கிறோம். ஏன் வீணா இவ்வளோ பெரிய விஷயம், அதாவது நிறைய அலுவல் பார்த்து இந்த பைப்புகளை இதண்டுட்டு ஒரு சின்ன ஒரு விஷயம் செய்யாமல் நாங்கள் சில வேலைகளில் பல பேர் பல மொக்கு வேலைகளையே நாங்கள் தெரியாதனமாக தான் பார்த்துக்கொள்கிறோம். நீங்கள் இப்போ இதை பார்த்த நீங்கள் தெரிஞ்ச நீங்கள் இதை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். இப்படி பாவிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த ஐஸ் பிடிக்கிறதோ அல்லது சில பேருக்கு கிணறுக்குள்ள எல்லாம் இப்படி நடக்கிற காரணம் இருக்குது. பைப் லைனிங் வந்து கிணறுக்குள்ளேயோ அல்லது கராஜுக்குள்ளேயோ பைப்புகள் வந்து இதண்டு அந்த பைப் லைனிங் இருந்தேன்னு சொன்னால் கடும் குளிருக்கு ஐஸ் ஆகி பைப்புகள் வெடித்து கப்புத்தாகிறது பழுதாகிறது இருக்குது. இதை நீங்கள் இந்த அதாவது பைப்போடு சேர்த்து அந்த நான் காட்டின வயரையும் நீங்கள் வாங்கி அதோட சேர்த்து நேராக கட்டுவீங்கள். அந்த ரெண்டையும் சேர்த்து கட்டினபடி இருக்கேக்கில்லையே இப்படி ஒரு பொஞ்சு தான் இருக்குது. இதை நீங்கள் வாங்கி இதை சுற்றி அப்படியே நீங்கள் கட்டி விடலாம். அது ஒன்றோடு ஒன்று விலத்தாது. அப்போ நீங்கள் அதுக்குள்ளேயே இப்படியே இதுக்குள்ளேயே அந்த ரெண்டையும், அதாவது அந்த வயரையும் அந்த பைப்பையும் சேர்த்து அதுக்குள்ளே விட்டு படி இருந்தால் வெளியிலையும் ஒரு வெளி வீண் இதுக்குள்ள ஹீட் ஆகிற அந்த வெக்க வெளியில் வீணாக போகாது, வெளி குளிரும் இதுக்குள்ள கடுமையாக போகாது. இது சரியான முறையில் என்னென்னு சொன்னால் பவுமார்க்ட்டுக்கு போனீங்கன்னு சொல்லி ஜெர்மனியில் வாழ்கிற நீங்கள் டிரெக்டாக பவுமார்க்ட்டில் போய் நீங்கள் எப்போவுமே வாங்கி கொள்ளலாம். இப்போ கூடுதலாக குளிர் தொடங்கினோன்னா நிறைய மக்கள் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். பிந்த பிந்த அது முடிஞ்சது, தட்டுப்பாடுகள் இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல இல்லைன்னா இன்னொரு இடத்துல கூட போய் வாங்கி கொள்ளலாம். இப்படி அண்டைகளை கூடுதலான பாதுகாப்பை பாதுகாப்பாக நீங்கள் இதை பேணி பாதுகாக்கலாம். இப்போ நான் முதல் காட்டின அந்த பொஞ்சு இது ஒரு சின்ன பைப்புள்ள இடம் என்று சொன்னால் அப்படியே அதுக்குள்ளே பைப்பை விட்டு அந்த வயரையும் விட்டு இதண்டைக்குள்ளேயே ஓகேயா இருக்கும். இப்போ பெரிய பைப் லைனிங் உள்ள நீங்கள் நீட்டாக உள்ள நீங்கள் என்று சொல்லி சொன்னால் இப்படியான பொஞ்சு உள்ளதான் விற்கிது நீட்டாக. அது ஒரு பக்கத்துக்கு அப்படியே வெட்டி இதண்டு நீங்கள் இப்படியே இதை கவர் பண்ணி இதை இப்படி ஒட்டுறதுக்குமே கிளேப மாதிரி அங்கே விற்கிது. அப்போ நீங்கள் அந்த வயரையும் இந்த பைப்பையும் சேர்த்து இப்படி நீங்கள் இந்த பொஞ்சு இந்த இதாலே அப்படியே ஒட்டி கிளேபவாலே ஒட்டி விட்டால் அப்படியே இருக்கும் பாதுகாப்பாக. ஹீட்டும் வெளியில் போகாது, குளிரும் உள்ளுக்க வராது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த பைப்புகள் வெடிக்காமல் ஐஸ், அதாவது அயன் ஃப்ரீரன் அந்த ஃப்ரீரன் செய்து வெடிப்புகள் வராமல் நீங்கள் இந்த பைப்புகள் தண்ணிகள் இதுகளாக இருந்து இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சு கொள்ளலாம். நாங்கள் அந்த பைப்பை வயரால் சுத்தேக்கில்ல ஆக நெருக்கமாக சுற்றக்கூடாது. அதுக்கு 6-7 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு தான் சுத்த வேணும். அதுக்காக தான் நான் நேராக ஓரளவுக்கு நீங்கள் நேரவே அப்படியே வச்சு போடுங்கோன்னு சொல்லி சொன்னேன். நான் ஏன்டா நீங்கள் சுத்த வலிக்கிட்டால் ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி நெச்சு கொண்டு சுத்த நெருக்கமாக சுற்றி விட்டுருவீங்க. அந்த நெருக்கம் இருக்கப்படாது. குறைஞ்சது 6-7 சென்டிமீட்டர் இடைவெளியை வச்சு நீங்கள் ஓரளவு சுற்றி கொண்டு போடலாம். அல்லது நீங்கள் நேராகவே அப்படியே வச்சு அதை சேர்த்து கட்டலாம். கூடுதலாக இந்த விஷயம் கனடா, நோர்வே, டென்மார்க் பக்கங்களெல்லாம் குளிர் ஆக கூடின -40க்கு கூட போகக்கூடிய இது இருக்குது. அங்கே இந்த முறை கூடுதலான பிரயோசனத்தை தரும். ஆனால் இப்போ இங்கேயுமே ஜெர்மனிலையும் குளிர் இருக்கிறபடியினால மைனஸுகள் வர்றபடியினால இந்த முறையை நாங்கள் பாதுகாக்கல பைப்புகள் வெடிப்புகள் வந்து அதை மாற்ற வழி கிடைக்கல, நிறைய டபுள் ரிபிள் செலவாக இருக்கும். அப்போ நாங்கள் இந்த முறையை நாங்கள் பாவிச்சோம் என்று சொல்லி சொன்னால் அந்த பெரிய செலவில் இருந்து செலவையும் குறைக்கலாம், பாதுகாப்பாயும் இருக்கும். இது இன்னொரு விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், இப்போ உள்ளுக்குள்ளே கொண்டு வர முடியாத மரங்களை, ஒரு பழ மரங்களாக இருக்கட்டும், அவைக்கு முக்கியமான மரங்களாக இருந்தால் கூட, இதில் நீங்கள் பார்க்குற மரத்தை உதாரணத்தை எடுத்துக்கொண்டால் கூட அந்த மரத்தில் கூட இந்த வயரை சுற்றி இதண்டு அதை பாதுகாப்பாக குளிர் இந்த தாக்கம் குறைவாக வச்சிருக்கிறதுக்காக இதை பிரயோகிக்கணும். சாடிகளுக்குள்ள வச்சு பாதுகாக்கிற பெரிய மரங்களுக்கு இந்த முறை பிரயோசனமாக இருக்கும். நாங்கள் இன்னும் அதை அந்த ஐடியா இப்போ தான் வர்றபடிக்கினால இன்னும் அதை நாங்கள் செய்து பார்க்க இல்லை. இனி இனி சந்தர்ப்பங்களில் தான் நாங்கள் இப்போ சாடிகளில் பெரிய தொட்டிகளில் மரங்களை இதண்டைகளை இந்த முறையை கையாளுறதாக இருக்கிறோம். இப்போ முதல் சொன்ன பைப் விஷயங்கள் எல்லாமே அதை பற்றிய உங்களுக்கு இன்னும் போதிய விளக்கம் தேவை என்று சொன்னால் கொமெண்ட்ஸில் எழுதலாம். இல்லையே நீங்கள் நேரடியாக வாங்க போகிற இடத்துலையே நீங்கள் அதை பற்றி கேட்டால் வலு விளக்கமாக அவர்கள் சொல்லி அதை விளக்கம் கேட்டு நீங்கள் வாங்கி கொண்டு வரலாம். மற்றது இந்த கூடுதலாக தண்ணியால் ஊற்றுவீங்கள் தானே, இப்படி கேன் இது வச்சு இந்த கேனில் கூட இப்போ விண்டர் நேரங்களில் இதுக்குள்ளே தண்ணி வச்சிருக்கக்கூடாது.
வெறுமையாக இருக்க வேணும். இதுக்குள்ளேயோ அல்லது வாளிகளுக்குள்ளேயோ தண்ணிகள் ரெண்டா பூச்சாடிகளுக்குள்ளேயோ அது கூட எல்லாம் வெடிப்பை கொண்டு வரும். இதுதான் ஐஸ் இறுகி குடிரில் அடர்த்தி கூடினோடனே அதை வெடிப்பை உருவாக்குது. அதுக்காக நீங்கள் இப்போவே, அதாவது இப்போவே நேரத்துக்கே அதை செய்திருக்க வேணும். இதுகளுக்குள்ளே எங்கே எங்கே தண்ணிகள் வாளிகள் வெளிகளில் வச்சிருக்குதோ அதுகளை தண்ணி இல்லாமல் ஃப்ரீயாக எடுத்து போட்டு ஒரு கரையில் கொண்டு வந்து வச்சு விடுங்க. அடுத்து நீங்கள் இப்படி தோட்டங்கள், வீட்டு தோட்டங்கள், பெரிய அளவில் தோட்டம் வச்சுருக்கிறீங்க, இப்படி டேங்குகள் எல்லாம் வச்சுருப்பீங்க, பார்க்குறீங்க, எத்தனையோ வீடியோவிலையும் காட்டியிருக்கிறேன். 1000 லிட்டர் டேங்க் எல்லாம் இருக்குது. இப்போ இப்படியான டேங்குகள் 1000 லிட்டராக இருக்கட்டும், 200 லிட்டராக இருக்கட்டும், எந்த எவ்வளவு அளவண்டாலும் இப்படி சேகரித்து வச்சிருக்கிற மழை தண்ணி இதுகளில் இதில் கூட விண்டருக்கு தண்ணி இருக்கக்கூடாது, எல்லாம் திறந்து ஃப்ரீயாக வச்சிருக்க வேணும். ஏன்னு சொன்னால் இதுக்குள்ளேயுமே அதே பிரச்சனை, அதே சுச்சுவேஷன் தான். தண்ணி நின்றுதுன்னு சொல்லி சொன்னால் இறுகி இதண்டேங்களே அடர்த்தி அப்படியே கூடி இதண்டு வெடிப்பை உருவாக்கி கடைசியாக நாங்கள் கொண்டு வந்த ஒரு டேங்குன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு வருஷமும் மாத்திரன்னு சொன்னால் இவ்வளவு கஷ்டம். அப்போ நீங்கள் இப்போ விண்டருக்கு மழை தண்ணின்றது தேவையில்லை தானே, இனி 4ஆம் மாதம் மட்டும் தேவையே படாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ கூடவே அப்படி அதை திறந்து விடாத நீங்கள் அதை கவனிக்காமல் விட்ட நீங்கள் அதை நீங்கள் உடனே இப்போ ஒரு ப்ளஸில் நிற்கல அது கொஞ்சம் தண்ணி தன்மையாக வந்துடும், ஐஸ் இல்லாமல் அதுகளை திறந்து தண்ணியை ஓட விட்டுருங்கோ. அதை திறந்து விட்டீங்கன்னு சொன்னால் வடிவாக ஓடிக்குதண்டு ஓட விட்டு அதை ஃப்ரீயாக லேவாக, அதாவது ஃப்ரீயாக வச்சுருங்கோ. நீங்கள் வெளியில் மற்ற இன்னொரு விஷயம், வெளியில் நீங்கள் பைப் லைன் வச்சுருந்தால் இப்படி நீங்கள் பூட்டி பாவிச்சிருப்பீங்க தானே. அப்போ இப்போ செய்ய வேண்டியது விண்டருக்குன்னு சொல்லி சொன்னால் இதை உள்ளுக்குள்ளே நீங்கள் பைப்பு தண்ணி வராமல் பூட்டி போட வேணும். பூட்டி விட்டுட்டா வெளியில் இது எப்படி இருக்குதோ வெளியில் நீங்கள் திறந்தபடி விட வேணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் உள்ளுக்க பூட்டினா போல் வெளியில் வர்ற பைப் லைன் இதுக்குள்ளே இருக்கிற தண்ணி இதை திறந்து விட்டால் தான் அதுக்குள்ளே தண்ணி இல்லாமல் வெளியில் வரும். இதுக்குள்ளே தண்ணி இருக்கப்படாது. நின்று தண்டு சொன்னால் அதையுமே வெடிப்பை உருவாக்கும். அடுத்து நாங்கள் பார்க்குறது இப்படி சாக்கு எடுத்திருக்கிறோம். நீங்கள் கூடுதலாக பூக்கண்டு கடைகள் சம்மந்தப்பட்ட கடைகள்லையோ பவுமார்க்லேயோ எங்கெல்லாம் வாங்கலாம் இந்த இப்படி சாக்கு. இப்படி சாக்கு என்னென்று சொன்னால் நீங்கள் இப்படி தொட்டிகளில் கண்டுகள் வச்சிருப்பீங்க, வெள்ளாரை, பொன்னாங்காணி அல்லது ரோசாக்களோ அல்லது வர்ற குறைட்டக்கள் இதுகளெல்லாம் வச்சிருப்பீங்க. இப்படி இதை கூட கடும் விண்டர் ரெண்டு வரைக்குள்ள நீங்கள் இந்த சாக்காலேயே சுற்றி கட்டி விட்டால் அதுவும் கூடவே உங்களுக்கு சுற்றி கட்டுறதால சாடியும் வெடிப்புகள் வராது. மற்றது அந்த கண்டுகளும் குளிரில் இருந்து கடும் குளிர் தாக்காமல் பாதுகாக்கும். இந்த சாக்கால சுற்றி கட்டி போட்டு கீழே ரெஜிஃபோம் கூட வச்சு விட்டால் அந்த சூடாக வச்சிருக்கும். அந்த கண்டுகளையோ அந்த சாடியை தொட்டிகளையெல்லாம் சூடாக வச்சிருக்கும். அடுத்தது இவ்வளவு நேரமும் நான் அந்த வெளியில் பைப் லைன் போனால் எப்படி அதை பாதுகாக்க வேணும், எப்படி என்ன செய்ய வேணும், தண்ணி இருக்கப்படாது, அதை திறந்து விட வேணும், உள்ளுக்குள்ளே பூட்டி விடணும், வெளியில் உள்ளது திறந்து விடணும் என்ற விளக்கமும் மறந்துடக்கூடாது. மற்றது இந்த டேங்குகள் இருக்கிற தண்ணியையும் எல்லாம் திறந்து விட்டு அது ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுருக்க வேணும். மற்றது இந்த வெளியில் வச்சிருக்கிற தொட்டிகள், அதாவது பூக்கண்டுகள் வச்ச சாடிகள், தொட்டிகள், அதுகள் நீங்கள் மண் சாடி வச்சிருந்தால் கூட எதுவாக இருந்தாலும் கடும் விண்டர் ரெண்டு வரையிலே அது வெடிப்புகளை தரும். ஐஸ் ஆகி தண்ணி அதுக்குள்ள நின்று ஐஸ் ஆகி வரையில அதுக்காகத்தான் நான் அந்த தொட்டிகளை சொல்லியிருந்தேன். அதுக்குள்ள வைக்கோல் இருந்தால் நீங்கள் வைக்கோலை போட்டுட்டு கூட இந்த சாக்கால மூடி விடலாம். கீழே ரெஜி ஃபோமை சுற்றி வர வச்சு விட்டால் கூட அதை அணைவாக வெக்கியாக வச்சிருக்கும். அல்லது நீங்கள் வீட்டோட தாவாரங்கள் சேர்த்து, அதாவது பத்தி என்று சொல்லிவினோம், இங்கே டெரஸான்னு சொல்லிவினோம், அல்லது பால்கனி என்று சொல்லிவினோம், அப்படி சுவரோடி அண்டி வச்சு சாக்கால மூடி விட்டால் இன்னும் கூட அணைவாக இருக்கும். இத்தோட இன்றைக்கு இந்த காணொலியை நான் இந்த விஷயத்தை, அதாவது இந்த விண்டர் நேரம் இப்போ என்ன செய்யணுமன்றதை நான் தண்ணியை வெடிப்புகள், தண்ணி ஐஸ் பிடிக்காமல் பைப்புகளில் வெடிப்பில் இருந்து பாதுகாக்கிற தன்மையை இந்த காணொலியில் நான் சொல்லியிருந்தேன். ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் தாராளமாக நீங்கள் கேட்கலாம், அல்லது கொமெண்ட்ஸில் எழுதிவிட்டால் அதுக்கு நான் பதில் போடுவேன். மீண்டும் அன்பர்களே, அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை இன்று இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.